இயற்கையான அரோமா கொண்டு தயாரிக்கப்படுகிறது மன அழுத்தம் எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள் உடல்வலி தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள் ஆன்டி ஏஜிங் முடிவுதிர்வு கொடுகு வெண்புள்ளி சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தேர்வளிக்கிறது அரோமா மெராக்கள்ஸ் வரைக்கும் அவங்க அவர் அவரோட பொண்ணு கல்யாணத்துக்கு எல்லா நடிகர்களையும் கூப்பிட்டாரு பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாரும் கூப்பிட்டாரு பட் யாரும் நிறைய பேர் வரவே இல்லை அவரை புறக்கணிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வந்துட்டே இருந்தது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மன்சூர் அலிகான் சார் வீடியோ அமைச்சாரு இப்போ சிவகார்த்திகன் அவங்க வந்து வீட்டிலேயே போய் பார்த்துருக்காங்க வீட்டில் போய் பார்த்ததோட கமெண்ட்டை பார்த்தேன் அதாவது சார் இவரை போய் தப்பாக பேசிட்டீங்களே எவ்வளோ நல்ல மனுஷன் வந்து பார்த்துருக்காருன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா அப்படியே அந்த கழிவுத்தில் பார்த்துட்டு தான் வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக சார் இல்லை செலிபிரிட்டியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் எல்லாத்துக்குமே ஒரு விலை உண்டு உங்களுடைய புகழுக்கும் ஒரு விலை உண்டு ஸோ அதுதான் இதெல்லாமே நீங்கள் நார்மலான ஒருத்தர் இப்போ கிங்காங் கல்யாணத்துக்கு நீங்களும் நானே போகலை அப்படின்னா இது மக்களுக்கு தெரிய போகிறது ரைட்டா அது குறித்து விமர்சனமும் வரப்போகிறது இல்லை ஆனால் ஒரு சிவகார்த்திகேயனுக்கு அழைப்பு வச்சு அவர் போகலை வடிவேலுக்கு இன்விடேஷன் கொடுத்து அவர் போகலை அப்படின்னா அது நிச்சயமாக ஒரு கேள்விக்கு உள்ளாகும் விமர்சனத்துக்கும் உள்ளாகும் கிங்காங் குடும்ப திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவர் ஒவ்வொரு விஷயத்தையுமே சோசியல் மீடியாவில் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தார் அவர் இப்போ யாருக்கு சிவராஜ்குமாருக்கு பத்திரிகை கொடுத்தாலும் சரி சிவகார்த்திகேனுக்கு கொடுத்தாலும் சரி உடனுக்குடன் வந்து அது அப்படியே சோசியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டே இருந்தது அதனால பார்த்தீங்கன்னா அது ஏதோ தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கியமான விஐபி விட்டு கல்யாணம் மாதிரியான ஒரு நிலவுக்கு வந்து அந்த திருமணம் வந்து போயிடுச்சு அப்போ எல்லாருடைய கவனமும் இவர் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரையும் பார்த்து வந்து இன்விடேஷன் கொடுத்தாரு அப்போ அவங்கெல்லாம் கல்யாணத்துக்கு வந்தாங்களா வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பி எல்லாருமே அந்த கல்யாணத்தை கவனிக்கிற ஒரு சூழல் ஏற்பட்டது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு போன நண்பர் ஒருத்தர் சொன்னாரு தமிழ் சினிமாவில வந்து எவ்வளவோ கல்யாணத்துக்கு நான் போயிருக்கேன் ஆனா இப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை பாத்தீங்கன்னா இந்த இங்க அசோக் நகர்லதான் அந்த கல்யாணம் நடந்திருக்கு உள்ள போறது வெளியில வர்றது ரெண்டுமே ஒரே என்ட்ரி தான் போல இருக்கு கரெக்டா அந்த இடத்துல வந்து இந்த ரீல்ஸ் இருக்கிற கும்பல் வந்து நின்னுட்டு இந்த பக்கம் போனாலும் ஒரு பத்து பேர் பின்னாலே ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இப்போ வெளியில போனாலும் அதே மாதிரி ரீல்ஸ் எடுத்து துரத்தி அந்த இடமே ஆகி ஒவ்வொரு விஐபி ஏண்டா இந்த கல்யாணத்துக்கு வந்தோங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ற அளவுக்கு ரொம்ப சங்கடங்களை எதிர்கொண்டிருக்காங்க அவ்வளோ பெரிய கூட்டம் அங்கே வந்திருக்கு இன்னும் நிறைய பேர் என்ன சொன்னாங்க இந்த விஐபிகள் வராததை பத்தி எல்லாரும் கமெண்ட் அடிக்கிறாங்க ஆனா உண்மையில அவங்க வராதது நல்லதுதான் அவ்வளவு பெரிய கூட்டம் வந்து அவ்வளவு பெரிய நெருக்கடிகள்லாம் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க எதுக்கு சொல்றேன் அப்படின்னா இப்ப இந்த கல்யாணத்தின் மீது மக்களுடைய ஒட்டுமொத்த கவனமும் இருந்தது பட் இது எதையுமே புரியாம வழக்கம்போல் பத்திரிகையை வாங்கி வச்சுட்டு வர்றங்கன்னு சொல்லிட்டு வராமல் இருக்கிற மாதிரி இதுக்கும் வராமல் இருந்துட்டாங்க ஆனால் அது வந்து சோசியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய எதிர்வினையை ஏற்படுத்திய பிறகு இவங்களுக்கு வந்து ஒரு கில்ட் ஆயிடுச்சு அல்லது இந்த விமர்சனத்தை மறக்கடிக்கிறதுக்காவது நம்ம அவங்கள ஹானர் பண்ணணுங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க அப்படித்தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா வடிவேலை பொறுத்த வரைக்கும் வடிவேலை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ கல்யாணங்களுக்கு அவருக்கு அழைப்பு கொடுத்து எங்கேயுமே பெரும்பாலும் அவர் போகவே மாட்டார் என்ன சொல்ல போனா அவர் கூடவே டிராவல் பண்ண காமெடியன்கள் கல்யாணத்துக்கு கூட இவர் போனது இல்லை அதுதான் உண்மையும் கூட ஆனா இந்த கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா வடிவேலு வராதது ஒரு பக்கம் அதுக்கு முன்னே கிங்காங் ஃபோன் போட்டு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு வான் பண்ற மாதிரியான ஒரு கான்வர்சேஷனையும் நீங்க கேட்டிருப்பீங்க அவன் எவ்வளவு கேட்டாலும் துறந்து சொல்லிடாத அடிச்சு கேட்டாலும் சொல்லிடாதேங்கிற மாதிரி இந்த ஊடகங்கள் வந்து வாய வாயை கிளர்னா எதுவும் பேசாதேங்கிற டோன்ல அவர் பேசினதெல்லாம் நம்ம கேட்டோம் ஸோ அதுக்கப்புறமா தான் அவருடைய மேனேஜர் அனுப்பி பணம் கொடுத்தது அப்புறம் சிவகார்த்திகேயன் போனது இது எல்லாமே மீடியாவில் வந்து விமர்சனத்தினுடைய எதிர்வினையாக தான் நான் சிவகார்த்திகேயன் வந்து ஒரு பெரிய பாக்குறேன் அவர் மட்டும் இல்லை எல்லாருமே இருந்திருக்கலாம் எல்லாரும் பார்க்குறாங்க போய் மீட் பண்ணது எடுத்தது கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் கிளம்பி வந்தாரு இல்ல அது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் நீங்க கல்யாணத்துக்கு அழைப்பு கொடுத்தீங்க எனக்கு டைம் இல்ல அல்லது நான் ஷூட்டிங்ல இருந்தேன் நான் போகல ஒரு ஃபோன் போட்டு சார் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதோட அதையும் தூரம் போனதுங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் பட் நம்ம சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா இவர் போனது என்பது வெறுமனே கிங்காங் மீதான அன்பு மரியாதை மட்டுமே காரணம் இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் மேல ஒரு ஈவெண்ட்டுக்கு போகணும் போக வேணாங்கிறத முடிவு பண்றது அவங்களுடைய இஷ்டம் தானே அதனால இதை தாண்டி வந்து நம்ம அதை குறித்து விமர்சனம் பண்றது சரியா இருக்காது தான் அப்படியே சிவகார்த்திகனோட படங்கள் பார்க்கும்போது மதராசி இன்னும் ஐம்பது நாள்ல ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஒரு இன்ஷியலா ஒரு ஹைப் இருந்தது முருகாசரும் எவரும் சேரும்போது எல்லாரும் துப்பாக்கி ரேஞ்சில எதிர்பார்க்கறது அதெல்லாம் சொன்னாங்க அது அமரனுக்கே சொன்னாங்க இங்கேயும் அதே மாதிரி ஒரு டாக் வந்தது பட் இப்போ சிக்கந்தர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் முருகா சார் வந்து கம்ப்ளீட்டாக அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்காரு ரொம்ப அவுடேட்டடாக இருக்காரு மதராசி என்ன ஆக போதும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் குறைஞ்சிருக்கு இது இந்த படத்துக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா இல்லை எப்படி வரும் இல்லை அது ஒரு வகையில் ப்ளஸ்ஸு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சிக்கந்தருக்கு பிறகு வந்து இந்த படத்துக்கு வந்து எந்த ஹைப்புமே இல்லை ஒருவேளை அந்த மதராசிங்கிற ஒரு அவுடேட்டடான டைட்டில் காரணமாக என்னங்கிறது தெரியல அதே நேரம் அந்த படத்தின் மீது எதிர்பார்ப்பு இல்லாமல் இருப்பது அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய அளவுல ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் சிக்கந்தர் படத்தை பொறுத்த வரைக்கும் அது முழுமையா முருகதாஸ் படம்னு சொல்ல முடியாது சல்மான் கான் வந்து ஒரு சப்ஜெக்டை ரெடி பண்றாரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஸ்கிரிப்டே ரெடியான நிலமையில அவர் என்னன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல ஸ்டார்ட் கட் சொல்றதுக்கு அவருக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டு ஏஆர் முருகதாஸ் வந்து கடைசி நேரத்தில் அது உள்ளார போய் அந்த படத்தை பண்ணார் நீங்க அந்த படத்தை பார்த்தாலே தெரியும் ஒரு ஷாட்ல கூட முருகதாஸ் உடைய அந்த டச்சே இருக்கவே இருக்காது யாரோ ஒருத்தர் பண்ண தான் இருக்கும் அவ்வளவு மொக்கையா இருக்கும் சோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா தோல்விக்கு நம்ம முருகதாசை வந்து காரணமா சொல்றது சரியான விஷயம் இல்லை பட் அதே நேரம் டைட்டில் அவர் பேர் வந்ததால் அந்த நல்லது கெட்டதுக்கு அவர் தான் பொறுப்பு அதையும் நம்ம மறுப்பதற்கு இல்லை அது வந்து நிச்சயமா இந்த படத்தையும் வந்து ஒரு பாதிக்கத்தான் செய்யுது சோ சிக்கந்தர் படம் கொடுத்த முருகதாஸ் என்னத்த பண்ணியிருக்க போறாரு அப்படின்னு ஒரு ஆடியன்ஸ் உள்ள போய் அந்த படம் கொஞ்சம் பெட்டரா இருந்தாலே வந்து பாத்தீங்கன்னா பெரிய சர்ப்ரைஸா அது படத்துக்கு வந்து ஒரு பெரிய பிளஸ் ஆக அமையும் அதாவது பிஃபோர் ரிலீஸ் தாக்கம் வந்து படத்துக்கு மைனஸாக இருந்தாலும் ஆஃப்டர் ரிலீஸ் அதுவே பிளஸ் மாறிடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அண்ட் அப்படியே இன்னொரு பக்கம் பராசக்தி ஷூட்டிங் வந்து நடுவில் நின்று இருந்தது சில பிரச்சனைகள்லாம் இருந்தது பொருள் ரீதியா சில இருந்ததுன்னு சொன்னாங்க இப்ப வந்து அதோட ஷூட்டிங் வந்து மறுபடியும் அது ஷூட்டிங் ஆரம்பிச்சது உடனே எல்லாருட டார்கெட் எங்கே போகிறோன்னா பொங்கலுக்கு ஜனநாயகனோ அதுவும் மொதலும் அப்படின்னு வருது சோ அப்படி ஒரு கிளாஸ் வந்தால் என்ன நடக்கும் சார் இல்ல அப்படி ஒரு கிளாஸ் நிச்சயமாக வரும் அதை வந்து நம்ம மறுக்க முடியாது என்ன காரணம் அப்படின்னா அந்த தயாரிப்பு தரப்புல நம்ம பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு முதல்ல அறிவிச்சதே நாங்கதான் ஜனநாயகன் வந்து அதுக்கப்புறமா தான் அவங்க பொங்கலுக்கு ஷிப்ட் ஆனாங்க ஜனநாயகன் தொடங்கும் போது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருந்தால் அவங்க அனௌன்ஸ் பண்ணதான் அதுக்கப்புறம் என்ன காரணத்தினாலோ அவங்க பொங்கலுக்கு ஆனாங்க அதனால நாங்க வந்து பின்வாங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது ஏன்னா நாங்க ஏற்கனவே அறிவிச்சது நாங்கதான் தான் எங்களுக்கு படத்தின் மீது வந்து பெரிய நம்பிக்கை இருக்கு பொங்கல் மாதிரியான ஒரு ஃபெஸ்டிவலுக்கான படம் அது அப்ப அந்த டேட்டை வந்து நாங்க மிஸ் பண்ண மாட்டோங்கிறதுல அவங்க ரொம்ப உறுதியா இருக்காங்க அதே நேரம் என்ன நடக்கும்னு நான் கணிக்கிறேன் அப்படின்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த படம் மொதல் நாள் ரிலீஸ் ஆகும் இன்னொரு படம் அடுத்த நாள் ரிலீஸ் ஆகுங்கிற ஒரு சின்னதாக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வேண்டாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு பட் அதே நேரம் இதுக்கு பின்னால ஒரு அரசியல் இருக்குங்கிறதே நம்ம வந்து மறுக்க முடியாது ஏன்னா பராசக்தி பார்த்தீங்கன்னா அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மையப்படுத்தி ஒரு கதை அந்த படம் பொங்கல் நேரத்தில் வந்தால் அது திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சாரமாக அமையும் அந்த தேர்தலில் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் அது உதவி புரியும் ஸோ அப்போ இந்த படத்தை வந்து ப்ரோமோட் பண்ண வேண்டிய தேவை வந்து அவங்களுக்கு இருக்கு இன்னொரு பக்கம் இந்த படத்தை வைத்து விஜயை வந்து கொஞ்சம் இறக்குவதற்கும் அது பயன்படும் அவங்க நினைக்கிறாங்க என்னென்னா இப்போ ஒரு ஆயிரம் தியேட்டரில் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் இப்போ இப்படி ஒரு படத்தை விட்டீங்க அப்படின்னா ஒரு ஐநூறு தியேட்டர் இந்த படத்துக்கு எடுத்துடலாம் அப்போ ஜனநாயகனுக்கு ஐநூறு தியேட்டர் குறையும் அப்போ குறையும் போது என்ன ஆகுனா வழக்கமாக விஜய் படம் வந்து அந்த முதல் நாள் வசூலுக்கு வந்து ஒரு பெஞ்ச் மார்க் கலெக்ஷன் ஒன்று எப்பயுமே வந்து பண்ணும் விஜய் உடைய படங்கள் ஸோ அந்த தொகையை வந்து இவங்க குறைக்க முடியும் ஐநூறு தியேட்டராக அதை மாத்துனா இந்த சாதனை வந்து இந்த படம் வந்து நிச்சயமாக ஏற்படுத்தாது அப்போ என்ன சொல்லலாம் பாருங்கள் விஜய்க்கு வந்து சினிமாவிலேயும் மார்க்கெட் போயிடுச்சு அதனால தான் அவர் அரசியலுக்கு வர்றாருட்டு நீங்கள் அந்த பிரச்சாரத்தை அப்படி ட்விஸ்ட் பண்ணுறதுக்கும் அதை பயன்படுத்த முடியும் ஸோ இந்த மாதிரி நிறைய அரசியலும் அதுக்கு பின்னால் இருக்குது பரோசக்தி வச்சு ஒரு பெரிய செக் வைக்க போகிறாங்கன்னு சொல்கிறீங்க ஆமாம் பட் அன்ஃபார்ச்சுனேட்லி தேட்டர் வந்து நிறைய இப்போ தேட்டர்ஸ் கொடுக்கும்போது என்னதான் விஜய் படத்தை தவிர்த்துட்டு வேற ஒரு நடிகர் கொடுத்தாலும் அந்த நேரத்தில் விஜயோட ரசிகர்கள் நிறைய படம் பார்க்க வருவாங்க அண்ட் வேர்ட் ஆஃப் மவுத் நல்லா வந்துருச்சுன்னா ஸ்க்ரீன்ஸ் கொடுத்து தான் ஆகணும் நிச்சயமாக அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேசுகிற விஷயங்கள் எல்லாமே அந்த ரிலீஸ் கட்டத்தில் அந்த முதல் காட்சிக்கு முன்பு தான் அந்த முதல் காட்சி முடிந்து ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நிலம் அப்படியே மாறி இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்ப இந்த ரெட் ஜெயின் நிறுவனம் தான் பராசக்தி படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க இப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் தியேட்டர் அப்படின்னா பெரிய ஸ்கிரீன் எல்லாமே எங்களுக்கு கொடுங்கன்னு ஒரு நெருக்கடியை கொடுப்பாங்க இப்போ உதாரணத்துக்கு ஒரு சத்தியம் காம்ப்ளெக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சத்தியம் வந்து எங்களுக்கு கொடுங்க அதான் மெயின் ஸ்கிரீன் நீங்க சின்ன தியேட்டர் வேணா அந்த படத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இப்ப தியேட்டர்காரங்களுக்கு வேற வழி இல்லை ஒன்னும் அவங்க ஆளுங்கட்சி இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிப்யூட்டரா ரெஜன் நிறுவனம் வார வாரம் படங்களை சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்ப பாத்தீங்கன்னா நமக்கு ரெகுலரா ஃபீட் பண்ற ஒருத்தருடைய கோரிக்கையை வந்து இவங்க நிராகரிக்க மாட்டாங்க சோ அந்த அடிப்படையில் அவர்கள் கேட்ட மாதிரி பெரிய ஸ்க்ரீன் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு ஆனா ஃபஸ்ட் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் பராசக்தி நல்லா இல்ல ஜனநாயகம் தான் நல்லா இருக்கு அப்படின்னா தியேட்டர்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படியே ஸ்கிரீனை மாத்திடுவாங்க என்ன ஒருவேளை ஜனநாயகம் நல்லா இல்ல பராசக்தி சூப்பரா இருக்கு அப்படின்னா அதே மாதிரி நிலமை மாறிடும் அதனால இது எல்லாமே அந்த முதல் காட்சி முடிகிற வரைக்கும் தான் அதுக்கப்புறம் வந்து அது மக்கள் கையில தான் இருக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து முன்னாடி நம்ம பார்த்தோம் பீஸ்ட் வந்து ஒரு நாள் முன்னாடி ரிலீஸ் ஆச்சு கேஜி டூ வந்தது பட் அந்த வீக்கெண்ட் அந்த ஒரு ஆறு நாள் அஞ்சு நாள் வந்து பீஸ்ட்டுக்கு தான் கொடுத்துருந்தாங்க பட் ஆடியஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க எப்போ அந்த சண்டே தாண்டோம் அப்போ தான் பெயின் ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல நம்மளால பார்க்க முடியாது நிறைய பீஸ்டோட ஸ்கிரீன்ஸ் வந்து காலியாகவே இருந்தது பட் கேஜெஃப் வந்து ஒரு மாதிரி பயங்கரமான டிமாண்ட் இருந்தது ஸோ கண்டென்ட் தான் லாஸ்ட்ல டிசைட் பண்ணும் நிச்சயம் அதுல மாற்றம் இல்லை இங்கே மட்டும் இல்லை உலக அளவிலே பார்த்தீங்கன்னா ஒரு படத்தின் வெற்றிங்கிறது அந்த கண்டென்ட் பேஸ் பண்ணது தான் ஆனால் இது வந்து இங்க உள்ள சினிமாக்காரர்களுக்கு புரியவே இல்லை நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க மூணு நாளுக்கு ரிவ்யூ பண்ணாதீங்க மூணு நாளைக்கு ரிவ்யூ பண்றவங்க உள்ள விடாதீங்க இந்த மாதிரி எல்லாம் வெளியே பண்ணி போகணும் அதே எவ்வளவு பெரிய அபத்தமான பேஜ்ரென்ட் ஒரு ஆடியன்ஸ் இந்த படம் குறித்து ஒரு கருத்து சொல்ல விரும்புறான் நீங்க தியேட்டருக்குள்ள மைக் அண்ணிட்டுனாலும் அததான் சொல்ல போறான் காம்பவுண்டுக்கு வெளியே மைக்னாலும் அதை தான் சொல்ல போகிறேன் அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து காம்பவுண்டுக்கு வெளியில் வச்சுங்க அப்படிங்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அபத்தமான பேச்சு தான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா ஒரு படத்தினுடைய வெற்றி தோல்வி தீர்மானிப்பது அந்த படத்தினுடைய கண்டென்ட் தானே ரிவ்யூ கிடையாது அந்த கண்டென்ட் சூப்பராக இருந்துச்சுன்னா எல்லா ரிவ்யூமே பாசிட்டிவாக இருக்க போகுது கண்டென்ட் மொக்கையாக இருந்துச்சுன்னா வர்ற ரிவியூ எல்லாமே நெகட்டிவாக இருக்கும் ஸோ இதுதான் பேஸ் அதனால எப்பயுமே கன்டென்ட்டு தான் பேசும்